ஹார்லிக்ஸா மாறிவிட நான் ரெடி. என்ன அப்படியே சாப்பிடலாம் நீங்க ரெடியா?
அப்பா பிரேக் ஆயிடுச்சு, வா போலாம்.
ஆமா வாங்க போலாம்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவே உன்னை.
நான் எங்க வரேனே, நீங்களா பெரியவங்களா பார்த்து பேசி.
அது அது எப்படி?
இந்த லவ் உருப்பட
ஹார்லிக்ஸா மாறிவிட நான் ரெடி. என்ன அப்படியே சாப்பிடலாம் நீங்க ரெடியா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
Good நைட்டா மாறிவிட நான் ரெடி. என்ன நைட் எல்லாம் கொளுத்தலாம் நீங்க ரெடியா?
வாடா பேஜ் வாடா, என் கூட ஒத்தி கொத்தி வாடா.
இருப்பா நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கெட்ட பையல. நான் மானம் உள்ள வந்தா ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டே கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்திருக்க. இப்ப பாரு.
இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் ஜஸ்ட் ரீல்ஸுக்காக தான் இந்த மாதிரியான பாட்டு எடுத்துலாம் ரீல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு கல்யாணம் கூட ஆயிருக்குமான்னு எனக்கு தெரில. மேபி ஆகாமல் கூட இருந்துக்கலாம். ஆனால் நம்ம பசங்க இருக்கானுங்க, கமெண்ட் பாக்ஸில் போய் நாங்கள் வரட்டா, எங்கள் கூட வரல, அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணி வச்சுருக்கானுங்க. டேய் திருந்துங்கடா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
டைப் பண்ண.
சாவு சாவும்ல.
எப்படி காப்பு விடாம அடிக்கிற?
இந்த பாட்டுக்கு எல்லாருமே கேஷுவலாக ரீல்ஸ் பண்ணுறதை பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து அந்த பிட்டு படம் லைன் இருக்குது தெரியுமா, அந்த ஒரு லைனுக்காக பிட்டு படம் வெப்சைட்டோட அந்த லோகோ இருக்குது தெரியுமா, அந்த லோகோவை டிஷர்ட்டாக போட்டு வந்து ரீல்ஸ் பண்ணுறதை இன்றைக்கி தான்டா பார்த்துருக்கேன்.
இது ஓன் போர்டுல டீ போர்டுனே ஆல் இந்தியா பர்மிட்னே.
சர்வாதிகாரி.
எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு. என்ன வந்தமா அப்படின்னு போயிடணும். சும்மா பண்ணக்கூடாது தெரியுதா உனக்கு? போ போ.
இவளுகளே நாலு செவத்துக்குள்ளே பண்ண வேண்டியதை எல்லாமே இன்ஸ்டாவில் ஓப்பனாக எல்லாம் பண்ணிவிட்டு பார்க்காதீங்கன்னு ஒரு சாங் எடுத்து இவளுகளே சொல்லுவாங்களாம். நம்ம பார்க்காம போகணுமா? இந்த பசங்க வந்து இன்ஸ்டாவுக்கு வரதே உங்களை பார்க்க தான் வந்து பார்க்க தான் செய்வானுங்க.
சில பேருக்கு பதவி மேல ஆசை, சில பேருக்கு பணத்து மேல ஆசை, எனக்கு பொம்பளை மேல ஆசை, அவ்வளவுதான்.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம்.
Not bad, not bad. Now you.
இந்த பொண்ணோட சிரிப்புக்கு நான் கூட அடிமை தான். இருந்தாலும் இந்த பாட்டுக்கு டான்ஸ்னு வந்துட்டா யாராக இருந்தாலும் சரி, ப்ளூவை மாதிரி இது வரைக்கும் யாருமே ஆடலை. இந்த ஸ்டெப்பு போடுறதுல ப்ளூ தான்ப்பா பெஸ்ட்டு.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாள்.
பேக் சைடு ஓகே, முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை. எப்படி பார்க்கலாம்.
போயங்க
கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான்
உங்க பாதம் பட்ட இடத்துல.
இந்த இன்ஸ்டால இந்த மாதிரியான ஒரு பிரியங்காவை நம்ம தேடுவோம். ஆனால் நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரியங்கா கிடைக்க கிடைக்காது. நமக்கு கிடைக்கிறதெல்லாம் இந்த மாதிரி தான். இவ பண்ணதை இன்னைக்கு வரைக்கும் என்னால் மறக்கவே முடியலப்பா. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பண்ணிட்டு போயிட்டா.
அடா சாரி கேட்டதுக்கு யாரா முறைப்பாங்களா? அதெல்லாம் பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
ஆனா நம்பியா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கு.
பார்த்தாலே எப்படி ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
நீங்க உண்மையான இன்ஸ்டா லெஜெண்டா இருந்தா பின்னாடி பார்த்து அது யாருன்னு கரெக்டா சொல்லுங்க பாப்போம். லெஜெண்டா இருந்தா சொல்லுவான், பொம்பளையா இருந்தா சொல்ல மாட்டான்.
ஓகே. ஆனா உனா ஆம்பளை மாற்றி இழுக்கிறாங்களே.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நான். போ போ.
வாங்கண்ணே, வண்டி வாங்கண்ணே.
டேய், யாருன்னே எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற?
அந்த அம்மாவே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் ரீல்ஸ் பண்ண போகிறேன். அந்த அம்மாலாம் உழைச்சா தான் காசு. ஒன்றா மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு கையை காட்டி காலை காட்டி சம்பாதிக்கல. அவங்க உழைச்சா தான் சாப்பிட முடியும். உனக்கு என்னப்பா காசு செழிப்பாக வரும். அந்த காசை வச்சுட்டு உண்மையாகவே சோறு தான் திங்குறியா?
நான் வந்து ஒரே ஒரு டவுட்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற.
தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு. ஐயோ கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குறது? பாருங்க, தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க.
எந்த ஒரு ஃபில்டரும் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக ரீல்ஸ் பண்ணுது. அதுக்கு நம்ம கண்டிப்பாக பாராட்டலாம். ஆனால் இப்படியா வரணும், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இப்படி காமிச்சிட்டு வந்து ரீல்ஸ் பண்ணுது. நல்ல வேலை நேச்சுரலாக பண்ணுற பேரில் ஆதாம் ஏவாள் மாதிரி வராமல் இருந்துச்சே.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நான் வேணா சொன்ன சும்மா நீ கோச்சிக்காத அம்மா.
போலாம்.
உன்னை மட்டும் தாண்டா பிடிக்கும் என் கோபக்கார மாமா.
ஆனா இப்போ சொன்னா பாத்துங்க பச்சை பொய்.
உன்னை மட்டும் தாண்டா பிடிக்கும் என் கோபக்கார மாமா.
பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
உங்கள் ரீல்ஸ் அக்கா சும்மாவே சும்மா காட்டு காட்டுன்னு காட்டி கண்ணண்டு கொடுக்குற தெய்வமாக இருக்குது. இப்போ வாண்டடாக வந்து உன்னை மட்டும் தாண்டா பிடிக்கும் என் கோபக்கார மாமான்னு ஒரு பாட்டு பாடி தானாக வந்து கண்டண்டு கொடுக்கு.
தம்பி ஃபெயில் ஆயிருக்க, நீ ஃபீல் பண்ணும்டா, அடுத்த தடவை பாஸ் பண்ணு போ.
பொம்பளை சோக்கு அப்படின்னு ஒரு அவார்ட் கொடுக்கலாம் அப்படின்னா
ஆஹா,
உங்க கேங்ல அந்த அவார்டை யாருக்கு கொடுப்பீங்க? அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. பொம்பளை சோக்கு அப்படின்னு ஒரு அவார்ட் கொடுக்கலாம் அப்படின்னா
இந்த அவார்டுக்கு என்னுடைய ஃப்ரெண்டு வந்து தகுதியான ஆளான்னு தெரில. ஆனால் ஒருத்தன் மட்டும் கண்டிப்பாக தகுதியான ஆள் தான். அவன் யாருன்னா நம்ம டாக்டர்னு சொல்லி ஊரை ஏமாத்துற நம்ம தவளை அண்ணன் திவாகர் தான்.
இந்த பொம்பளை சோக்கு அவார்டு இவருக்கு தான் போய் ஆகணும்.
தெரியாம கடனை வாங்கிவிட்டு அப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. காலையில காலையில இவனால அஞ்சஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கேன்.
ஏத்தத்துலயும் இறக்கத்துலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
அதாவது ஒரு வலை வாங்கிக்காங்க, நாய் பிடிக்கிற வலை வேண்டாம், மீன் பிடிக்கிற வலை வாங்கிக்காங்க. வாங்கிட்டு வந்து இந்த இன்ஸ்டாவில் போடுங்க. நார்மலாக வலை போட்டால் மீன் தான் மாட்டோம். ஆனால் அந்த வலையை தூக்கி இன்ஸ்டாவில் போட்டால் நிறைய பைத்தியங்கள் தான் மாட்டோம். ஊரில் உள்ள எல்லா பைத்தியமும் இங்கே தான்ப்பா இருக்குது.
அட தத்தியம் பிடிச்ச போக்கான என்ன மேலே இருக்கான் பாருவேன். ஷீ, பார்க்க முடியலப்பா படத்தை நான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.